ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி நம என்ற இந்த மந்திரம் மகாலட்சுமி தேவியின் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற உதவும் ஒரு சக்தி வாய்ந்த பீஜ மந்திரமாகும். மந்திரத்தின் பொருள்: ஓம் பரமத்துவத்தை குறிக்கும் ஒளி வடிவ சக்தி. ஸ்ரீம் லக்ஷ்மியின் பிரதான பீஜ மந்திரம். செல்வம், சுகம், அமைதி. ஹ்ரீம் பராசக்தியின் மந்திரம். ஆன்மீக வளர்ச்சி, காப்பு. க்ளீம் காமதேனு பீஜம். ஈர்ப்பு சக்தி, இச்சை நிறைவேற்றல். மகாலட்சுமியை நம, மகாலட்சுமி தேவிக்கு நமஸ்காரம். இந்த மந்திரத்தின் பலன்கள்: செல்வ வளம் பெருக உதவும். வசீகர சக்தி அதிகரிக்கும். வியாபாரம், வேலை வித்தியாசமாக மேன்மையடையும். மனதுக்கு அமைதி, ஆன்மீக சிந்தனை பெறலாம். எப்போது ஜபிக்கலாம்? வெள்ளிக்கிழமைகள், மகாலட்சுமியின் திருநாள், பௌர்ணமி நாட்களில். தினமும் அதிகாலை மன அமைதியுடன் தினமும் 108 முறை ஜபித்தால் சிறந்த பலன்கள் கிடைக்கும்.